வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க. அத்தியாயம் நான்கு. என்ன விளையாடுறியா டானி? நான் உன்கிட்ட தெளிவா சொன்னேன், எனக்கு நாளைக்குள்ள பொருள் வேணும்னு. இப்ப வந்து இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னா எப்படி? எனக்கு அதுக்கப்புறம் வேலை இருக்கு டானி என்று கடுகடுத்தார் முகர்ஜி. ஜி, உங்களுக்கு என்ன தெரியாதா? நான் வேணும்னு சொல்லல ஜி, நான் எல்லாமே பக்காவா தான் செஞ்சு வச்சிருந்தேன். எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு ஜி. இன்னும் ஒரே ஒரு நாள் கூட கொஞ்சம் டைம் கொடுங்க ஜி, கண்டிப்பா பிரச்சனை எல்லாம் பண்ணித்தரேன் என்று பொறுமையாக பதிலளித்தான். உனக்கு என்ன டானி, நீ ஈஸியா ஒரு நாள்னு சொல்லிடுவ. ஆனா கிளைண்ட் அப்படி இல்ல. அவன் அவனோட ஒய்ஃப் பிறந்த நாளைக்கு கிஃப்டா கொடுக்கறதுக்காக கேட்டிருக்கான். என்னால் அவன் பொண்டாட்டி பிறந்த நாளை தள்ளி போட முடியுமா சொல்லு என்று கோபத்தில் அவர் கூறியதும், புரியுது ஜி, எப்படியாவது நாளைக்குள்ள உங்க கையில கிடைக்க ஏற்பாடு பண்றேன். கிடைக்க தான் நேரமாகுது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன் என்று தன்மையாகவே பதிலுரைத்தான். சரிடா நீ பாரு, நாளைக்கு ராத்திரிக்குள்ள என் கையில கிடைக்கலன்னா நான் இனிமே அந்த நாட்டுல எந்த கிளைண்ட் கூடவும் பேச முடியாது. இவன் என்னை பிளாக் லிஸ்ட் பண்ணிடுவான். உனக்கே தெரியும், நம்ம தொழில்ல ஒரு கிளைண்ட் நம்மளை பத்தி தப்பா டார்க் நெட்ல பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டா வேற ஒருத்தனும் நம்மளை நம்பி தொழில் தர மாட்டான். உன்னை நம்பிதான் நான் பேக்கப்க்கு கூட ஏற்பாடு பண்ணல என்று தன் கவலையை வெளியிட்டார் முகர்ஜி. சாரி ஜி, நான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாரையும் கைக்குள்ள போட்டுட்டு பொருள் நம்ம கைக்கு ஒரு நிலைமையில நானே எதிர்பார்க்காம தப்பு நடந்து போச்சு. அதோட கூட்டம் என்னை சுத்திடுச்சு. நான் அதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வர்றதுக்குள்ள அதை தவற விட்டுட்டேன். தேடிட்டு இருக்கேன் ஜி என்று அவன் நிலையை விளக்கினான். அது ஒண்ணுதான் இருக்காடா நீ, வேற இடத்துல முடியாதா என்று கடைசி நம்பிக்கையில் அவர் கேள்வி எழுப்ப, இல்ல ஜி, புதுசா ஏதோ கிருமி பரவுதான், எல்லாரையும் முடக்க ஆரம்பிக்கிறாங்க கவர்மெண்ட். அதுக்குள்ள இதை முடிச்சுட்டு நான் வெளியில வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஏர்போர்ட்ல அந்த வைரஸ்க்கு டெஸ்ட் பண்றாங்கிறதுனாலதான் அதிக கெடுபிடியா இருக்குன்னு நான் வெளியில கூட போகாம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தேன். வர இருபத்தெட்டாம் தேதி பொது முடக்கம் அறிவிச்சிருவாங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு சொன்னான் என்று டேனி கூறியதும், பொருள் வந்து சேர்ந்துட்டா அடுத்த ரெண்டு நாள்ல கப்பல் ஏத்திடலாம், கப்பல் மூணு நாள்ல போய் சேர்ந்துடும் என்று யோசனையில் ஆழ்ந்தவர், டேனி எப்படியாவது நாளைக்கு பொருள் என் கைக்கு வரணும், பணம் வேணா சொல்லு, ஆளை வச்சு கூட கொடுத்து விடுறேன், சீக்கிரம் வேலையை முடி என்று முடிவாய் சொன்ன முகர்ஜி பட்டென்று இணைப்பை துண்டித்தார்.
ஒரு பெருமூச்சோடு தன் இருக்கையில் அமர்ந்தான் டேனி. அவன் வந்த நாளில் அந்த யானை கூட்டம் இருந்தது வடக்கு மலைக்கு பின்னால். அதனால் வன இலாக்கா அதிகாரிகளோடு சேர்ந்து அங்கே முகாம் அமைத்தான். அதற்குள் அங்கிருந்த பழங்குடி மக்கள் இடம்பெயர்வதாக இலாக்கா அதிகாரிகள் தெரிவித்து, ஆனால் அதிர்ஷ்டவசமாக அன்றே நீர்நிலைக்கு பதினேழு யானைகள் சேர்ந்த கூட்டம் ஒன்று வந்தது. அதில் பெரும்பாலும் பெண் யானைகளும் யானை கன்றுகளும் இருக்க மிகப்பெரிய தந்தம் கொண்ட ஒரே ஒரு ஆண் யானை மட்டும் இருந்தது. இலாக்கா அதிகாரி அவனிடம், பெரும்பாலும் ஆண் யானை கூட்டத்தோடு பயணிப்பதில்லை, அதன் இணையை சேர்ந்த பின் பிரிந்து சென்றுவிடும். ஆனால் இம்முறை ஏதோ காரணத்திற்காக இந்த யானை கூட்டத்தில் ஒரு ஆண் யானை இருக்கிறது என்று சொன்னதும் அது தனக்காகத்தான் என்று நினைத்தான் டேனி. அவன் விரும்பி வந்தது தந்தங்களுக்காக. குறைந்தது இரண்டடி நீளத்தில் உள்ள நான்கு தந்தங்கள் வேண்டும் என்று வந்தவனுக்கு அல்வா போல மூன்றடி நீளத்தில் இரண்டு தந்தம் கொண்ட பெரிய யானை கண்ணில் பட்டதும் கண்டிப்பாக அதுவே போதும் என்று நினைத்து அவன் யானை கூட்டத்தை சுற்றி வளைக்க முயல, பெண் யானைகளில் மூத்த யானை ஒன்று இலாக்கா அதிகாரியை கண்டு பிளிறியது. அவருக்கு ஏதோ தவறு என்று புரிவதற்குள் மற்ற யானைகள் அந்த முதிர்ந்த தாயின் குரலுக்கு கட்டுப்பட்டு அவர்களை சுற்றி சுற்றி ஓடியது. அப்போது யான் யானை எதிர் திசையில் ஓட ஆரம்பித்தது. டேனி அவைகளை சுட்டு அதன் பின்னால் ஓட முயற்சி செய்ய இலாக்கா அதிகாரி வேண்டாம் என்று அவனை தடுத்து விட்டார். அன்று மட்டும் அவன் அவைகளை சுட்டு அந்த ஆண் யானையை தொடர்ந்திருந்தால் இந்நேரம் தந்தங்கள் அவன் கைகளில் இருந்திருக்கும். மலைக்கு கீழே உள்ள கிராமத்திலிருந்து கிளம்பும் காய்கறி வண்டியில் தந்தங்களை பதுக்கி எடுத்துச் சென்று விட அவன் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தான். எல்லா முன்னேற்பாடுகளையும் வீண் செய்துவிட்டு தப்பிச் சென்று விட்டது அந்த ஆண் யானை. அவனுக்கு உதவிய அதிகாரி சில மலைவாழ் மக்களிடம் விசாரிக்கச் சென்றிருப்பதாக அங்கிருந்த ரேஞ்சர் சொன்னதும் நெற்றியை தேய்த்தபடி அமர்ந்திருந்தான் டேனி. ரேஞ்சர் வடக்கு மலைக்கு வந்து மக்கள் தங்கியிருந்த இடத்தில் தேட எல்லாமே காலியாகி இருந்தது. மக்கள் இடம்பெயர்ந்து விட்டனர் என்று நினைத்து அவர் எரிச்சலோடு தான் வந்த வண்டியை ஓங்கி குத்தினார். என்ன சாமி, என்ன கோபம்? சொன்னா நான் உதவுவேன்ல என்று பின்னால் வந்த குரலில் நம்பிக்கையாய் திரும்பிய அவர் முன்னால் கள்ளத்தனமாக சிரித்தபடி நின்றிருந்தார் வஞ்சியின் தந்தை கொம்பன். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.